காலையில ஒருத்தர் கேட்டா, நான் ரொம்ப கஷ்டமா இருக்கேன், எந்த சுவாமியுமே எனக்கு கை கொடுக்கலையே, நான் யாருன்னு நினைச்சு நான் ஜெபம் பண்றது? போன ஜென்மத்துல செஞ்ச கர்மா இந்த ஜென்மத்துல பல இன்னல்கள் மூலியமா அது கழிக்கப்படுறது. அதுக்கப்புறம் தான் சுவாமியோடைய கிருபை கிடைக்கும். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தான். கம்பநாட்டாழ்வார் ராமகாதையை எழுதி முடிக்கிறார். ஸ்ரீரங்கநாதனுடைய கஷேத்திரத்துலதான் வெளியிடணும்னு நினைக்கிறார். தாயாருக்கு நேர் எழுத்தாப்புல உட்கார்ந்து அங்க நாரசிம்மமுடைய கஷேத்திரம் இருக்கும். படி மேல ஏறிதான் சுவாமி நாரசிம்மனை பார்க்கணும். அதற்கு கீழே கம்பநாட்டாழ்வார் உட்கார்ந்து உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைவருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர்தலிவரன் அவர்க்கே சரண் நாங்களே. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால் நாரா. உள்ளே இருக்கக்கூடிய நாரசிம்மமூர்த்தி ஹம் அப்படின்னாராம். கமநாட்டாழ்வார் ராமாயணத்தை ஒண்ணுன்னா சொல்றார். உள்ள இருக்கக்கூடிய நிருசிம்மமூர்த்தியோ ஒவ்வொரு ஸ்லோகமும் முடியும் தருவாயில ஹுங்காரம் போட்டாராம். பிரகலாதன் பல துன்பங்களை அனுபவிச்சார். ஆனா கடைசி வரைக்கும் நாராயண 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 நாராயணா அந்த நாராயண நாமத்தை விடல. ஹிரண்யகசிபு நாராயண நாமத்தை மறக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி மலையிலேருந்து கீழே தள்ளி விடுன்னா ஹிரண்யகசிபுடைய பாகாக்கள் எல்லாம் பிரகலாதனை தூக்கி மலையிலேருந்து கீழே அப்படியே போட்டார். பிரகலாதன் உன்னை வேண்டிய என்ன மலையிலேருந்து எங்க அப்பா கீழே தள்ளி விட்டாலே இனிமேல் நான் நாராயண நாமம் சொல்ல மாட்டேன், கிருஷ்ணா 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 அப்படின்னு நான் சொன்னேன். தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்ல, இந்த நாமத்தை மீறி நான் எந்த நாமத்தையும் சொல்ல மாட்டேங்கிற அந்த வைராக்கியத்துல இருந்த அதை அந்த சுவாமி சோதனை பண்ண. கடைசியா சுவாமி எங்க இருக்கான்னு கேட்டார். தூணுலையா திருமலையானார். தூணுலன்ன. வைகுண்டத்துல சுவாமிக்கு பதட்டம். நல்ல வேளை தூணுலன்னு சொல்லிட்டான், எங்கேயாவது இங்க இருக்கான்னு சொன்னா திருப்பி நம்ம ஒரு தாயோடைய கருவுல போய் பத்து மாசம் கழிச்சு நம்ம அவதாரம் பண்றதுக்குள்ள இந்த குழந்தை என்னென்ன சிக்கல் படுவானோன்னு சந்தோஷத்தோட சுவாமி தூண்ல அவதாரம் பண்ணாராம். பக்தன் ஒருவனுக்காக இறங்கி வரக்கூடிய சொரூபம் நாரசிம்ம அவதாரம் தான். ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்னா எட்டு தாட்டி நாரசிம்மா நாரசிம்மா நாரசிம்மான்னு சொன்னா போதும், சுவாமி பிரத்யட்சமா நமக்கு அருள்பாலிப்பார்.